சிவாய நம. நாளை 19/11/2025 புதன்கிழமை மாலை 3 மணி அளவில் நமது சக்தி பீடத்திலே அமாவாசை சர்வ சக்தியாகமானது சிறப்புற நடைபெற இருக்கிறது. அந்த யாக பூஜையிலே கலந்து கொண்டு எல்லா வளமும் நலமும் பெறுவதற்காக நமது சக்தி பீடத்திலிருந்து அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த மகா சக்திய வேள்வி பூஜையானது பாதாள பத்ரகாளி அம்மனை அழைக்கப்பட்டு அந்த வேள்வி பூஜை மூலமாக பலருடைய எதிர்மறை சக்தியெல்லாம் அழிக்கும் விதமாக, நேர்மறை சக்தியை கொண்டு வரும் விதமாக, வாழ்விலே ஒவ்வொருவருடைய வாழ்விலே பல நற்பலன்களை பெறும் விதமாக, எத்தனையோ தீய கர்மாக்களை எல்லாம் அழிக்கும் விதமாக அந்த வேள்வி பூஜையானது நடத்தப்படுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு அங்கே கொடுக்கப்பட்டுள்ள கர்மா தீருகின்ற வகையில், பிறப்பு என்றாலே கர்மா இருந்தால் தான் கொடுக்கப்படுகிறது. அந்த தீய கர்மாக்களையும் எதிர்மறை சக்திகளையும், இன்றைக்கெல்லாம் எத்தனையோ எதிர்மறை சக்திகள், பில்லி சூனியம் ஏவல் மந்திர மாந்திரிகத்தினால் வரக்கூடிய எதிர்மறை சக்திகளை அழிக்கும் விதமாக, பூர்வ ஜென்ம பாவ சாபங்களை அழிக்கும் விதமாக, தெரிந்தோ தெரியாமலோ இப்பிறவியில் செய்த பாவ சாபங்களை எல்லாம் நீக்கி நல்வினைப்படுத்தும் விதமாக, வாழ்வில் எந்த ஒரு துன்ப காலத்தையும் எளிமையாக கடக்கின்ற விதமாக இந்த யாக பூஜையானது நடத்தப்படுகிறது. இது பாதாள பத்திரகாளியம்மனுக்கு பிரதானமாக எடுத்து நாகபராசக்தியினுடைய பேரருளும் பெரும் கருணையாலுமே இந்த சக்தி பீடத்திலிருந்து நடத்தப்படுகிறது. இந்த வேள்வி பூஜையில் அவரவர்களுக்கு தகுந்த வேள்வி பொருட்களை சமர்ப்பணம் செய்து, அவரவர்களுடைய கரங்களினாலே சமர்ப்பணம் செய்து அன்னை நாகபராசக்தியினுடைய பேரருளும் பெரும் கருணைக்கு பாத்திரமாக்கி கொள்ள நமது சக்தி பீடத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை சக்தி பீடம், நாகை மாவட்டம் கணபதிபுரம்.